நெருங்கிய தேர்தல், வட இந்தியாவில் சறுக்கும் congress. ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா அழைப்பை நிராகரிப்பதா congress அறிவிச்சிருக்கு. முதல்ல ராம் ராம்னு கோஷமிட்ட congress இப்போ ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை புறக்கணிப்பதா தெரிவிச்சிருக்கு. இதனால வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வட இந்தியாவில் அந்த கட்சி பின்னடைவு சந்திக்குமா அப்படிங்கிற விவரம் வெளியாகி இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி கோலாகலமாக நடைபெற இருக்கு. இதில் பங்கேற்க congress கட்சியோட தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, லோக்சபா congress குழு தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் ராமர் கோவில் அழைப்பை நிராகரிப்பதா மூன்று பேர் சார்பில் congress கட்சி தெரிவிச்சிருக்கு. ஏற்கனவே ராமர் கோவில் விழாவில் பங்கேற்க மாட்டோம்னு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி ஆகியோர் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வரிசையில் மூன்றாவதாக congress இணைஞ்சிருக்கு. இது தொடர்பாக congress கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதம் அப்படிங்கிறது ஒவ்வொருவரோட தனிப்பட்ட விருப்பம், ஆனால் அதை அரசியலுக்கு பயன்படுத்துறது என்பது சரியானது இல்லை. ஆர்எஸ்எஸ் பாஜக அயோத்தி ராமர் கோவிலை அரசியல் ரீதியாக கையில் எடுத்திருக்கு. கோவில் முழுவதும் கட்டி முடிக்காத நிலையில தேர்தல் ஆதாயத்துக்காக பாஜக ஆர்எஸ்எஸ் அதை அவசரமாக திறக்குது. இதனால ராமரை வணங்கும் கோடிக்கணக்கான மக்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி மற்றும் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி ஆகியோர் ஆர்எஸ்எஸ் பாஜகவோட நிகழ்ச்சியின் அழைப்பை நிராகரிச்சிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ராமர் கோவில் கட்டுமானம் தொடர்பான கேள்விகளுக்கு சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அஞ்சு மாநில சட்டசபை தேர்தலின் போது congress தலைவர்கள் ராம் ராம்னு கூறி வரவேற்றாங்க. குறிப்பா மத்திய பிரதேச மாநில congress முன்னாள் முதல்வர் கமல்நாத், ராமர் அனைவருக்குமானவர், அவர் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும் உரித்தானவர் இல்லைன்னு பொது வெளியில சொன்னாரு. இதே போல மேலும் பல congress தலைவர்கள் ராமர் கோயில் கட்டுமானத்தை வரவேற்றாங்க. ஆனா இப்போ congress மேலிடம் வேறு மாதிரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. இந்த நிலையில தான் congress கட்சி தற்போது புதிய சிக்கலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அதாவது ராமர் கோவிலை பொறுத்த மட்டும் பாஜக தனது தேர்தல் வாக்குறுதியாக கூறி நிறைவேற்றி இருக்கு. தற்போது ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறதால அது பாஜகவுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ப்ளஸ் பாயிண்டா அமையுது. மாறா இது congress கட்சிக்கு மைனஸா அமையலான்னு கூறப்படுது. ஏன்னா congress ஐ தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான மனநிலை கொண்ட கட்சின்னு பாஜக சொல்லிட்டு வருது.
தற்போதைய இந்த விழா புறக்கணிப்பையும் பாஜக கையில் எடுத்து வட இந்திய மாநிலங்களோட வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சார யுக்தியாக பயன்படுத்தலாம். இதனால வட மாநிலங்களில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் congress கட்சிக்கு சரிவு ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. இதுக்கு இரண்டு வகையான பதில்களை அரசியல் நோக்கர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியாவில் இந்துத்துவா அப்படிங்கிற கொள்கையோட அடிப்படையில் வாக்கு செலுத்துவோர் எப்போதும் பாஜகவோட பக்கம்தான் நிற்பாங்க. இவங்களோட ஓட்டு பிற கட்சிகளுக்கு எப்போவும் கிடைக்காது. உதாரணமாக பாஜகவுக்கு நிகராக பிற அரசியல் கட்சிகள் ராமர் கோவில் உள்ளிட்ட இந்து மதம் சார்ந்த விழாக்களில் பங்கேற்றாலும் அந்த குறிப்பிட்ட மக்களோட ஓட்டு என்பது பாஜகவுக்கு மட்டுமே கிடைக்கும். இதை congress மேலிடம் நல்லா உணர்ந்திருக்கு. தற்போது ராமர் கோவில் விழாவில் congress கட்சி பங்கேற்றாலும் கூட அது வரும் தேர்தலில் அந்த கட்சிக்கு கூடுதல் ஓட்டுகளை பெற்றுத்தராது. மாறா congress கட்சியின் சிறுபான்மை ஓட்டுகள் வேறு கட்சிக்கு போகலாம். ஆனால் congress கட்சி பங்கேற்காவிட்டாலும் அதற்கான ஓட்டு வங்கியாக இருக்கும் சிறுபான்மையினரின் ஓட்டுகளும் காங்கிரசின் கொள்கையை விரும்பும் இந்துக்களின் ஓட்டுகளும் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு congress தலைவர்கள் நம்புகிறாங்க. மேலும் உதாரணமாக சொல்ல வேணும் அப்படின்னா மேற்கு வங்க மாநில முதல்வராக இருக்கும் மம்தா பானர்ஜி தேர்தலின் போது ஜெய் ஸ்ரீராம்னு கோஷமிட்டார். ஆனால் அவருக்கு வரவேற்பு என்பது கிடைக்கல. இதை உணர்ந்தே congress இப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. மேலும் இந்த விழாவில் பங்கேற்காம இருப்பதன் மூலம் மத சார்பினை மீது congress நம்பிக்கை கொண்டுள்ளதை அவங்க வெளிக்காட்ட நினைக்கிறாங்க. அதே வேளையில இன்னொரு விஷயத்தை நாம் மறந்துடக்கூடாது. அது என்னன்னா, இந்த விஷயத்துல உத்தரப்பிரதேச மாநில congress கட்சி தலைவர்களோட நிலைப்பாடுன்றது வேறு விதமா இருக்கு. அதாவது ராமர் கோவில் விழா புறக்கணிப்பு அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்துல congress கட்சிக்கு பாதிக்கலாம் அப்படின்னு மேலிடத்திடம் எச்சரிச்சிருக்காங்க. ஆனால் மேலிடம் அதை கண்டு கொள்ளாத நிலையில உத்தரப்பிரதேச மாநில congress தலைவர்கள் விழாவில் பங்கேற்க தயாராகி வராங்க. இதனால ராமர் கோயில் விழா புறக்கணிப்பு என்பது congress கட்சிக்கு பிரச்சனை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் நோக்கர்கள் சொல்லிட்டு வராங்க. மேலும் congress கட்சி இப்படி இக்கட்டான பிரச்சனையில சிக்கிறது இது முதல் முறை அல்ல. இதுக்கு முன்னாடி புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தோட பூமி பூஜையை congress புறக்கணிச்சது. அதுக்கப்புறம் புதிய நாடாளுமன்றத்தில் செங்கோல் நிறுவும் விழாவையும் புறக்கணிச்சது. இந்த ரெண்டு விஷயங்களிலும் congress கட்சி இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு பாஜகவினர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுட்டு வந்தாங்க. அந்த வகையில் தற்போது சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி உள்ளிட்ட congress தலைவர்கள் ராமர் கோவில் விழாவை புறக்கணித்ததை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெரிய அளவில் பூதாகரமான விஷயமா மாற்றி பிரச்சாரம் செய்யலாம். இருந்தாலும் அது congress கட்சியை பாதிக்குமா பாதிக்காதான்னு நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.